கேரளால வந்து பண்ணையில இருக்கக்கூடிய முட்டைய வந்து வீட்ல அவரு சமைக்க ட்ரை பண்ணும்போது, அவர் திறந்து பார்த்தப்ப அது பச்சை கலர்ல இருந்திருக்கு. ஸோ அது ரொம்ப ஆச்சரியகரமானதா இருக்கவே, அவர் வேற 2, 3 கோழிலயும் ட்ரை பண்ணியிருக்காரு. எல்லாமே அதே மாதிரி இருக்கவே, அவர் அத விஷயத்த வெளியிடவும், கேரளா வெட்டினரி யூனிவர்சிட்டி வந்து அத ஆய்வுக்காகவே எடுத்துக்கிறாங்க. ஆனா அதனால எந்த விதமான பாதிப்பும் இல்ல. இந்த பச்சை கலர்னாலயும் அந்த முட்டையில வந்து நியூட்ரிஷனல் இம்பாக்ட் எதுவுமே மாறல. அதனால இது வந்து சாப்பிடக்கூடியது தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க. துளசி மாதிரியான பொருட்கள வந்து கோழிகளுக்கு குடுக்கறது மூலமா, நம்ம வந்து ஒரு மருத்துவ தன்மையுடைய முட்டைய கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு நம்மளே துளசிய சாப்பிட்றலாம். அது ஈஸியான வழி. முட்டையில நீங்க வந்து அத டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம அறிவியலினுடைய ஒரு நம்பிக்கை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கேள்விக்குள்ள இருக்கு. இப்ப நீங்க முட்டைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம்.
வணக்கம். சமீபத்தில் கோழிகளுக்கு வந்து துளசி மாதிரியான அந்த மூலிகை பொருட்களை கொடுத்து முட்டையில் வந்து அந்த அந்த சத்துக்களையோ இல்லை அந்த மருத்துவத்தன்மையை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துருந்துச்சு. நிறைய சமூக வலைத்தளங்களில் வந்து அது கிண்டலுக்கு ஆளாச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் கேரளாவில் வந்து ஒரு நியூஸ், ஒரு ஒரு விவசாயினுடைய தோட்டத்தில் வந்து அந்த மஞ்சள் கருவுக்கு பதிலாக பச்சை கலரில் அந்த கரு இருந்திருக்கு. அதை வந்து நம்ம ஊரில் தான் அந்த ரெட்டை தலையின் உடன் பிறந்த கன்றுக்குட்டி அப்படின்னு ஒன்றே ஊரே போய் தினமலரில் ஃபோட்டோ எடுத்து போடுற மாதிரி இதுக்கு உடனே மொத்த அறிவியல் உலகமும் இறங்கி அதை இது பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு தான். பட் அதனுடைய அறிவியல் தாக்கங்கள் என்னென்னவா இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வணக்கம் சோபா.
வணக்கம் சிவா.
எங்கே ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு, எப்படி வந்து இதை கண்டுபிடிச்சாங்க இந்த பச்சை முட்டை?
கேரளால வந்து ஷியாபுதீன் அப்படிங்கிற விவசாயி அவரோட பண்ணையில இருக்கக்கூடிய முட்டைய வந்து வீட்ல அவரு சமைக்க ட்ரை பண்ணும்போது, அவர் திறந்து பார்த்தப்ப அது பச்சை கலர்ல இருந்திருக்கு. ஸோ அது ரொம்ப ஆச்சரியகரமானதா இருக்கவே, அவர் வேற 2, 3 கோழிலயும் ட்ரை பண்ணியிருக்காரு. எல்லாமே அதே மாதிரி இருக்கவே, அவர் அத விஷயத்த வெளியிடவும், இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான். ஆர்வமா எல்லாரும் போய் பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாரி கேரளா வெட்டினரி யூனிவர்சிட்டி வந்து அத ஆய்வுக்காகவே எடுத்துக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஏன் இது பச்சை கலர்ல வருது அப்படிங்கிற கொஸ்டின் தான் ஃபர்ஸ்ட்டு கேள்விக்கு, அதுதான் முதல் கேள்வி. அப்புறம் அது வந்து ஜெனடிக்கலா அப்படின்னு இந்த 2 விஷயத்த நோக்கமா எடுத்துக்கிட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. 3வது வந்து அது ஆபத்தானதா சாப்பிடுறதுக்கு. ஆப்வியஸ்லி இந்த 3 விஷயத்த மட்டும் அவங்க பார்த்துருக்காங்க. முதல்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த வட்டாரத்துல இருக்கக்கூடிய குறுந்தொட்டி அப்படிங்கிற ஒரு பயிர், ஒரு சின்ன ஹெர்ப் அப்படின்னு சொல்றாங்க. சின்ன செடி. அதுல அந்த குறுந்தொட்டி இலைய வந்து இந்த கோழி நிறைய சாப்பிட்டுருக்கு. அந்த குறுந்தொட்டி இலையில இருந்து வந்து பாஸ் ஆன ஒரு பிக்மெண்ட் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னா, அது கொழுப்புல கரையிற தன்மை உடையதா இருந்திருக்கு. அதனால அது என்ன ஆயிருக்கு, அதனுடைய கரு வரைக்கும் பயணம் பண்ணி அந்த ரீச் ஆயிருக்கு. அந்த முட்டை வந்து உருவாகும் பொழுதே வந்து பச்சை கலர் பிக்மெண்ட்டோட வந்திருக்கு. இதுதான் வந்து அதனுடைய சீக்ரெட் ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ முன்னாடிலாம் நமக்கு இதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, இன்னைக்கு ரொம்ப இருக்குது. உடனடியாக லேபில் வந்து இதை பார்த்து குறுந்தொட்டியிலுங்க அந்த பயிர்லேருந்து வந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த கோழிங்களை வந்து குறுந்தொட்டி இல்லாத அந்த மூலிகை இல்லாத டயட், நார்மல் டயட்டை கொடுத்து வளர்த்து பார்த்துருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், வழக்கப்படி மஞ்சள் கலர் கரு வந்து நார்மலான முட்டை வந்திருக்கு. இப்போ அதன் மூலமாக என்ன ப்ரெடிக்ஷனுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இது ஜெனட்டிக்கல் கிடையாது, இது டெம்பரரியாக வந்து ஃபுட் ஹேபிட்னால வந்திருக்கக்கூடிய ஒரு ஆக்குபேஷனல் ஸ்ட்ரெஸ் சம்மந்தமான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணாவது என்னென்னா, அதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அந்த குறுந்தொட்டிங்கிறது ஒரு விஷத்தன்மையுடைய தாவரம் இல்லை, இந்த பச்சை கலர்னாலையும் இந்த முட்டையில் வந்து நியூட்ரிஷனல் இம்பேக்ட் எதுவுமே மாறலை, அதனால இது வந்து சாப்பிடக்கூடியது தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதோட அந்த பேப்பரோட கடமை முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து ஒரு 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 மிஸ்ட்ரிக்கு வந்து ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டான் மனுஷங்கிற மாதிரி முடிஞ்சு போச்சு. பட் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், ரெண்டு விஷயமா நம்ம சொல்லணும். இப்போ நீங்கள் இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னீங்க, துளசி மாதிரியான பொருட்களை வந்து கோழிகளுக்கு கொடுக்கறது மூலமாக நம்ம வந்து ஒரு மருத்துவத்தன்மையுடைய முட்டையை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அதுக்கு நம்மளே துளசியை சாப்பிட்றலாம், அது ஈஸியான வழி. முட்டையில் நீங்கள் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் இப்போ வந்து எப்படின்னா, அந்த துளசியில் இருக்கிற காம்பனண்ட் அந்த முட்டைக்கு போகாது அப்படின்னு நம்பிட்டு இருந்தது உலகம் இது வரைக்கும். ஏன்னா முட்டை அப்படிங்கிறது வந்து அடுத்த வம்சாவளியினுடைய உயிர் தோன்றல் ஆதி செல். அப்போ அது that should be ரொம்ப பியூராக, ரொம்ப அதனுடைய ட்ரெடிஷ்னல் ஜெனட்டிக்கலி அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்னு நினச்சோம். இத்தனை குரோமோசோம் தான் இருக்கணும், இந்தந்த காம்பனன்ட்ஸ் தான் இருக்கணும்னு ரொம்ப உறுதியாக இருக்கும்னு தான் உலகம் வந்து நம்பிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து இது உடச்சிருக்கு. இது வந்து ஒரு முதல் விஷயம். நம்ம அறிவியலினுடைய ஒரு நம்பிக்கை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கேள்விக்குள்ளே இருக்குது. அப்போ நீங்கள் முட்டையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் ஏதாவது ஒரு காம்பனண்ட் மூலமாக அப்படிங்கிறது வருது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கருமுட்டையில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ ஏதாவது வந்து ஒரு குரோமோசோம் வந்து பிழையுடையதாக இருக்கும் தாயினுடைய கருமுட்டை. அப்போ அதை நம்ம நிறைய கிறிஸ்பர் டெக்னாலஜிலாம் வச்சு நம்ம we are trying.
Edit பண்றதுக்கு.
அப்போது இந்த கொழுப்பில் கரைஞ்சு போகக்கூடிய பிக்மெண்ட் மாதிரியே நம்மளும் மிமிக் பண்ண ட்ரை பண்ணோம்னா நிறைய கரெக்ஷன்ஸ் நம்ம பண்ண நினைக்கலாம், பண்ண முடியலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப புள்ளின்னு வச்சுக்கலாம். நம்ம ஒரு விஷயத்தை இப்போ புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதை அப்ளை பண்ணி, ஏன்னா மிமிக்கிங் தான் வந்து பயாலஜிலையும் சரி சயின்ஸ்லேயும் சரி ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ அப்படி வந்து நம்ம இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஆராய்ச்சிக்கான ஒரு படிநிலையாகவும் இருக்கும். மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு மித்து இருக்குது. நீங்கள் ஃப்ரீ ரேஞ்ச் எக்ஸுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வெயிலில் அலைஞ்ச ஒரு கோழியோடைய முட்டைக்கும் பிராய்லர் கோழியோட முட்டைக்கும் வந்து நியூட்ரிஷனில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். விட்டமின் B12 கம்மியாக இருக்கும், விட்டமின் D கம்மியாக இருக்கும். அப்புறம் கார்ன் ஸ்டார்ச் நிறைய கொடுத்த முட்டைகள் கோழிகள் வந்து முட்டையிலயும் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கும். அதனால கீட்டோல இருக்கிறவங்க இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. பட் இதுவரைக்கும் பண்ணின அறிவியல் ஆராய்ச்சிகள் படி அந்த மாதிரி உணவூட்டத்தின் சார்ந்து இந்த ஃப்ரீ ரேஞ்ச் எக்ல வந்து சிறப்பாலாம் அவங்க எதுவும் கண்டுபிடிக்கல. பட் விலை வந்து பல மடங்கு அதிகம். ஒரு முட்டை ரூ.
இந்த மாரி எதையாவது சாப்பிட்டா கலர் மாரி ஏதாவது மாறுமே தவிர, அதனுடைய அந்த சத்து.
6னா. ஆமா. That's what ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். இப்ப பச்சை கலர்ல இருக்கு அப்படிங்கிறதுனால, குறுந்தொட்டி இலைய நம்ம சாப்பிட்டதுனால நமக்கு அந்த பலன் இருக்குமா? டைரக்ட்டா நீங்க சாப்பிட்டீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ, அது இந்த முட்டையில இருந்து கிடைக்குமான்னா, இல்லன்னு தான் இதுவரைக்கும் ஆய்வு சொல்லுது. இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா, it's no value. அப்ப ஃப்ரீ ரேஞ்ச் எக்குக்கும் இது பொருந்தும். நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம குடுக்கக்கூடிய உணவுகள் கோழிக்குன்னு ஸ்பெஷலா குடுக்கறதுனால, அதனுடைய எல்லோ கலர்ல லிட்டில் சேஞ்ச் இருக்கு. நம்ம பிராய்லர் கோழி முட்டைகளுடைய எல்லோ வந்து கிட்டத்தட்ட எல்லோயிஷ் ஆரஞ்சா இருக்கு. அது வந்து இளம் மஞ்சளா இருக்கு. அவ்வளோதான் டிஃபரன்ஸ் பார்த்துருக்காங்களே ஒழிய நியூட்ரிஷனலா எதுவும் இல்ல. பட் ரேட் வந்து பல மடங்கு அதிகம். அது 5 6னா இது கிட்டத்தட்ட ரூ. 30 கிட்ட ஒரு முட்டை வருது. ஓ! இதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும்.
அதே மாரி அந்த ப்ரவுன் எக்ஸ்.
தெரிஞ்சுக்கணும். நாட்டுக்கோழி முட்டைகள்னு சொல்லப்படுறது.
இல்ல, அது நாட்டுக்கோழி. இதே எக்ல பிராய்லர் எக்லயே ப்ரவுன் எக்ஸ் வந்து தனியா வருது. நீங்க சூப்பர் மார்க்கெட்ல போனீங்கன்னா, இது தனியா அடுக்கி வச்சிருப்பாங்க, இது தனியா அடுக்கி வச்சிருப்பாங்க. என்னன்னா ஒரு வித்தியாசமும் இல்ல. ஷெல்லு. நீ எங்கேயுமே ஷெல்ல சாப்பிட போறதில்ல. வேக வச்சுட்டோ, இது பண்ணிட்டோ தூக்கி தான் போட போறீங்க. அது என்ன கலரா இருந்தா என்ன?
அவங்க அந்த அந்த கிளைம் பண்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல ஏதோ ஒரு சத்து இருக்குன்னு சொல்லி தான் உங்களுக்கு குடுப்பாங்க.
<clears throat>
பட் இது நம்மள பொறுத்தவரைக்கும் என்னன்னா, இப்ப தேன்ல கூட இந்த மாதிரி நீங்க நெறைய தகவல் சொன்னீங்க இல்லையா? தேன்ல வந்து கருப்பு தேன் இருக்கு.
கருப்பு தேன் இருக்கு. இது மாரி வந்து அது எல்லாமே அதனுடைய உணவுலேருந்து வர்றது. இப்ப அது வந்து ஒரு சில அந்த மூளைய இது பண்ணக்கூடிய ஒரு போதை வஸ்துக்கள் மாதிரியான பூலேருந்து எடுத்ததுன்னா, அந்த தேன்லயும் அதே தன்மைகள்ல இருக்கும்.
வித்தியாசம் இருக்கும்.
அது என்ன சொல்லுவாங்கன்னா, வேப்பம்பூலேருந்து எடுக்கிற தேன் கசப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கசக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க.
எல்லாமே அது என்ன சாப்பிடுதோ, அது உற்பத்தி பண்ற பொருள்ல அந்த இது இருக்கு. ஏன்னா, அது நேரடியா அந்த பொருள வந்து தேன் வந்து அந்த ஈரப்பசைய குறைச்சிட்டு வெளில கக்கிருது. ஆனா, இதுல வந்து அது ஒரு பெரிய செரிமான மண்டலத்துக்குள்ள வந்து சிக்கி, எதெல்லாம் உடைக்க முடியுமோ உடம்பு உடைச்சு எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கிறது தான் இங்க வந்து சேருது. ஆக்சுவலா உண்மை என்னன்னா, அந்த அந்த பச்சை கலர் இதனுடைய இன்னொரு பயன்பாடு என்னவா இருக்கலாம்னா, ஒரு கோழியினுடைய செரிமான மண்டலத்த தாண்டி அது அந்த பச்சை கலர தக்க வச்சுக்குது அப்படின்னா, அத நீங்க மருந்துக்காகவும், ஏன்னா இப்ப நெறைய டைஸ் யூஸ் பண்ணுவோம் நம்ம மெடிக்கல் இமேஜிங்ல இதுக்கெல்லாம். அப்ப இதையும் தாண்டி வந்து வருதுன்னா, இந்த டைய அந்த குறிப்பிட்ட பச்சை நிறமிய வந்து நம்ம மருத்துவ சோதனைகளுக்காக பயன்படுத்த முடியும். அந்த குறுந்தொட்டி அப்படிங்கிற பொருள்லேருந்து.
பயன்படுத்திக்கலாம். தாவரத்திலிருந்து எடுக்கலாம்.
நம்ம என்ன, இது ஒரு கோழியோட மொத்த செரிமான மண்டலத்தையும் தாண்டி இது தப்பிச்சிருக்கு அப்படின்னு. அப்ப அது ஒரு ஒரு இப்ப அது அந்த அந்த பச்சை கலர் நிறமிய மட்டும் பிரிச்சு எடுத்து வேற பயன்பாட்டுக்கு நம்மளால வைக்க முடியும்.
செய்து பார்க்க முடியும்.
இது வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு சின்ன இன்சிடென்ட்.
விஷயமா இருந்தாலும்
ஆனா, அதனுடைய அங்கேருந்து ஆரம்பிச்சு இது வந்து அறிவியல் சாத்தியக்கூறுகள் வந்து இதுல நெறைய இருக்கு. இன்னொன்னு, இதை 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 சாப்பிடுற ஒரு ஒரு உயிரினம் குடுக்குற இன்னொரு பொருள்ல இது அப்படியே இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது.
அவசியம் இல்ல.
இதில நிறைய பேரியர்ஸ் இருக்கு. இப்ப அம்மாக்கு வந்து இந்த மருந்து குடுத்தா குழந்தைக்கு போகுது. அது ஒரு ஒரு பேரியர் இருக்கு அங்க. பிளட் பிரெயின் பேரியர் மாரி லாக்டேஷன் பேரியர்ன்னு ஒண்ணு இருக்கு.
இருக்கு.
எல்லாமே எல்லாம் இந்த பக்கம் வந்து தாண்டி வந்துராது.
வராது. ஸ்ட்ரெய்ட்டா போகாது.
இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அப்படியே வந்து ஊறி
டியூப்ல.
நம்ம எல்லாமே நம்ம கற்பனை எல்லாமே இங்க குடுத்தா அப்படியே உள்ள இறங்கி வெறும் வந்து ஏதோ பிளம்பிங் சிஸ்டம் மாரி நம்ம உடம்ப வந்து நம்ம நினைச்சுக்கிட்டோம். கிட்டத்தட்ட எல்லா மிருகங்களையுமே நம்ம அப்படித்தான் நினைக்கிறோம்னு நெனைக்கிறேன்.
இல்ல, சொல்லப்போனா நெறைய சம்பவங்கள்ல என்ன ஆயிருக்குன்னா, நம்ம எதிர்பார்க்கிற காம்போனன்ட்ஸ் வந்து அந்த மாரி ரீச் ஆகுறதில்ல. நம்ம எதிர்பாராததுங்கள் வந்து ரீச் ஆயி, அதனால இம்பாக்ட்ஸ் இருந்திருக்கு. ஸோ அது ஒண்ணொண்ணையுமே நம்ம முற்றிலும் மறுக்கல. இப்போ ஒருத்தரோட உணவு வந்து ஒரு ஒரு உயிரினம் ஒரு உணவை எடுத்துக்குது. அதனுடைய கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் எய்தர் மீட் ஆகட்டும், இல்ல மில்க் ஆகட்டும், இல்ல எக் ஆகட்டும், அதுல அந்த காம்போனன்ட் இருக்குமா? இல்லையா? அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டா you can't answer. இருக்கு, இல்ல அப்படி சொல்ல முடியாது. நம்ம அத நெறைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தி ஒண்ணொண்ணையும் நம்ம முறையா பரிசோதனை பண்ணி தான் தெரிஞ்சுக்க முடியும்.
இன்னொன்னு அது இருக்குங்கிறதுனாலே அது உங்கள பாதிக்கும்னு அர்த்தம் கிடையாது.
அது அடுத்தது. நம்ம இப்ப இப்ப அப்படியான ஒரு துளசிய வந்து நீங்க துளசியாவே அரைச்சு சாப்பிட்டா கூட, உங்களுடைய மெக்கானிசம் அத எப்படி அப்சர்வ் பண்ணுது? அந்த காம்போனன்ட்க்கு உங்க பாடி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுங்கிறது அது தனி. ரொம்ப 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 சிம்பிளா மக்கள வந்து இந்த முட்டை சாப்பிட்டா சளி சரியாயிடும். இல்ல இந்த தேன குடிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த நோய் குணமாயிடும்னு ரொம்ப எளிமையா சொல்றதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
ஸோ இன்னும்
நிச்சயமா. பார்க்கலாம். இது வந்து இந்த பச்சை கலர் நிறமியிலேருந்து வேற எங்கேயாவது அறிவியல் இத எடுத்து நூல் புடிச்சு எடுத்துட்டு போகுதா அப்படின்னு.
ஆ.
இன்னொரு காணொளியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி சிவா.